நண்பர்களே, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம நம்ம Thulam today rasi palan channel மூலமா துலாம் ராசிக்கான ராசி பலன்களை மட்டுமே இங்கே பிரத்யேகமாக கண்டு வருகிறோம். மற்ற ராசிக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க. நண்பர்களே, வீடியோக்கு இடையில நமது துலாம் ராசிக்கான முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல போறேன். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுசா நம்ம வீடியோவை பாருங்க.
இன்றைய தினம் பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புதன்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி நான்காம் நாள்.
சூரிய உதயம் காலை ஆறு மணி பத்து நிமிடம். நல்ல நேரம்
காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை.
கௌரி நல்ல நேரம்
காலை பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று பிற்பகல் இரண்டு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது மணி ஐம்பது நிமிடம் வரை உத்திராடம், பின்பு திருவோணம். சந்திராஷ்டமம் மிருகசீரிசம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரங்கள்.
சூலம் வடக்கு, பரிகாரம் பால்.
இன்றைய கிரக நிலவரம்:
ரிஷபத்தில் ராகு, துலாமில் சூரியன் செவ்வாய் மற்றும் புதன், விருச்சிகத்தில் கேது,
தனுசில் சுக்கிரன், மகரத்தில் சனி, குரு மற்றும் சந்திரன். நண்பர்களே, இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களின் ராசி பலன்களை பார்ப்பதற்கு முன்னால் இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்போதான் இன்னைக்கு துலாம் ராசி அன்பர்கள் முக்கியமாக என்ன செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் ராசிக்கு நான்காம் இடத்தில் சந்திரனுடன் சனி மற்றும் குரு பகவான் இணைந்து காணப்படுகிறார்கள். இந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வளமான நாளாக அமைய பெறுவீர்கள். நீண்ட நாட்களாக மனதை உறுத்தி கொண்டிருந்த சில விஷயங்களை பற்றிய நல்ல ஒரு தெளிவான சிந்தனையும் ஒரு நல்ல ஒரு புரிதலும் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமைய பெறுவீர்கள். அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு இன்றைய தினம் சம்பள உயர்வு பற்றிய சந்தோஷமான தகவல் வந்து சேரக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமைய பெறுவீர்கள். நீங்கள் இன்றைய தினம் மற்றவர்களுக்காக எந்த விதமான முயற்சிகள் எடுத்தாலும் அந்த முயற்சிகள் சிறப்பாக வெற்றி பெற்று காரியங்களில் நல்ல ஒரு வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு சிறப்பான சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. இருந்தாலும் உங்களது உடல் தோற்றப்பொலிவு குறித்த எண்ணங்கள் இன்று உங்களுக்கு மேம்பட்டு காணப்படும். உடல் வலியால் சில அவதிப்படும் வாய்ப்புகளும் உண்டு. இருந்தாலும் உடலில் அதிக அழுத்தத்தை தரும் வகையில் வலுவான எந்த வேலையும் நீங்கள் தவிர்ப்பதன் மூலமாக உங்கள் உடல்நிலையை இன்று பாதுகாக்க முடியும். இன்றைய தினம் போதிய ஓய்வை எடுத்துக்கொள்வதில் உங்களை நீங்கள் அதிக கவனம் செலுத்துவது அவசியமாக உள்ளது. இன்றைய தினம் உங்களது நண்பர்களுடன் ஒன்று கூடி நீங்கள் சற்று பிஸியாக இருக்கலாம். அல்லது வீட்டில் ஏதாவது ஒரு சிறிய சிறிய ரிப்பேர் வேலைகளை முடிப்பது தொடர்பான ஒரு பிஸியாக நீங்கள் இருக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்களுடன் சிறிய அன்பையும் கனிவையும் காட்டுவதன் மூலமாக இன்றைய தினத்தை மிகவும் விசேஷமான தினமாக மாற்ற முடியும். இன்றைய தினம் நீங்கள் வணிகம் சம்பந்தமாக சில நீண்ட தூரம் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். அது சற்று தொந்தரவாக இருக்கலாம். இருந்தாலும் உங்களுக்கு வணிகத்தின் சம்பந்தமான பயணங்கள் இன்று கண்டிப்பாக மேற்கொள்ள வேண்டிய அவசியம் தேவைப்படும். இன்றைய தினம் வேலையில் இருப்பவர்கள் உங்களது அலுவலகத்தில் மற்ற விஷயங்களை பேசுவதை தவிர்த்து தவிர்ப்பது மிகவும் நல்லது.
திடீர் வெளியூர் பயணங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இன்று அதிகமாக உள்ளது. விவசாயிகளை பொறுத்தவரை பாசனம் தொடர்பான விஷயங்களில் தொடர்ந்து இருந்து வந்திருந்த தடைகள் நீங்கி மனத்தெளிவு மற்றும் மனப்புரிதல் ஏற்பட்டு மன நிம்மதி அடையக்கூடிய ஒரு சிறந்த நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் மற்றவர்களின் ஒத்துழைப்புகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறுவதால் உங்களது அலுவலகத்தில் சக ஊழியர்கள் மற்றும் நண்பர்கள் ஆகியோரின் ஒத்துழைப்பு கிடைக்கப்பெறுவதால் உங்களுக்கு அதன் மூலமாக மன மகிழ்ச்சிகள் உண்டு. குடும்ப தேவைகளுக்காக நீங்கள் எடுத்த முயற்சிகள் அனைத்தும் கடைசி நேரத்தில் பூர்த்தியாகக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமையப்பெறும். ஆரோக்கியத்தில் நான் ஏற்கனவே கூறியபடி சற்று கவனமாக இருக்க வேண்டும். உடல் வலியால் பாதிக்க வாய்ப்புகள் அதிகம் என்பதால் கடினமான வேலைகளை இன்று தவிர்த்தது தவிர்த்து விடுவது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடியதாக அமையும். எனவே இந்த விஷயத்தை மனதில் இன்று கட்டாயமாக மனதில் கொள்ளுங்கள். இன்றைய தினம் திருமண வாழ்வு மிகச்சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் அளவுக்கு உங்களுக்கு திருமண வாழ்வு என்று இனி இனிப்பாக இருந்ததில்லை என்று உணரும் அளவிற்கு இன்றைய தினம் திருமண வாழ்க்கை அமையும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட எண் ஆறு. துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது துலாம் டுடே ராசி பலன் சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி சப்போர்ட் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு புரிதல் உங்களது உடனிருப்பவர்களை பற்றி ஏற்படும். நீண்ட நாட்களாக மனதை உறுத்து கொண்டிருந்த சில விஷயங்களை பற்றிய நல்ல ஒரு புரிதலும் நல்ல ஒரு தெளிவும் இன்று உங்களுக்கு கிடைக்கப்பெறுவதால் நீண்ட நாட்களாக இருந்த மனக்கவலைகள் நீங்கி மன தெளிவு மற்றும் புத்துணர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அமைய பெறுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது உடல் உபாதைகள் தொடர்பான விஷயங்களில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். கடினமான வேலைகளை தவிர்ப்பது நல்லது. உடல் வலி அதனால் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே கடினமான வேலைகளை தவிர்த்து விடுவது நல்லது. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு சக ஊழியர்கள் மற்றும் நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் சுற்றத்தார்கள் ஆகியோரின் ஒத்துழைப்புகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறுவதால் இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக மகிழ்ச்சியான ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரை இருந்து வந்திருந்த தடைகள் நீங்கி காரியங்களில் சிறப்பான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. எதிர்பாராத வெளியூர் பயணங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு வணிகம் சம்பந்தமான பயணங்கள், திடீர் பயணங்கள் உங்களுக்கு வெளியூர் பயணங்கள் அமைய வாய்ப்புகள் இன்று அதிகமாக உள்ளது. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை.
நன்றி நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால லைக் பண்ணிக்கோங்க. நீங்க புதியவராக இருந்தால் இப்போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பது பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நம்ம ராசி பலனை தெரிஞ்சுக்கட்டும். மீண்டும் நாளைய காலை நாளைய ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.